ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான். இது குழந்தைங்க எல்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சுட சுட காலியாகும். ஒரு dosa சாப்பிட்டாவே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். coconut dosa எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரிய வரும். சூப்பரான இந்த coconut ஸ்டஃபிங் தோசையை எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் மைதா மாவு ஒரு கிளாஸ் அளவு எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 3 dosa ஊற்றுற அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம dosa மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது போல் விஸ்கு வச்சு கலந்திங்கனாக்கா கட்டிகள் படாமல் சீக்கிரமாக நம்ம மாவு ரெடி ஆகிடும். கரண்டி வச்சு கலந்திங்கனாக்கா கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் எப்படி செய்யணுனாலும் செஞ்சுக்கலாம். இதை நம்ம dosa மாவு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் மாவு இருக்கணும். பாருங்கள், நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. உள்ளார வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு தேங்காய் மூடி நான் துருவிட்டு வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டெசிகேட்டட் coconut டாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துகிட்டு அது கூட சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது காஞ்சி போன மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வாசனைக்காக வேண்டி ஏலக்காய் நான் வந்து ஒரு 2 ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 தோசைக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம dosa மாவு வச்சு dosa ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிப்பு எல்லா இடத்துலையும் படணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல்லை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. திக்காக இருந்துச்சுனாக்கா நம்ம dosa வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் நல்லா இது போல் நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். ரொம்ப பெருசாக தேய்க்க வேணாம், இந்த அளவுக்கு தேய்ச்சா போதும். இப்போ இது லைட்டாக ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம coconut எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்கு சுற்றிலும் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் சேர்த்தாலும் பரவாயில்ல, நெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்குங்கிறதுனால சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நமக்கு தேவையான அளவு தேங்காய் புரணத்தை வச்சிடலாம்.
அதிக அளவு வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாதி அளவு வச்சா போதும். ஏன்னா பாதி வந்து நம்ம மடக்கி விட போகிறோம், அதனால் பாதி அளவு வச்சுக்கோங்க. இது போல் மடக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா சைடில் இது ஓரத்தெல்லாம் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மைதா மாவுங்கிறதுனால நல்லா ஒட்டிக்கும். இது போல் கரண்டி வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலேயும் லைட்டாக நம்ம நெய் இது போல் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆயிலில் செய்கிறதுனாலும் சில செய்யலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதை திருப்பி திருப்பி போட்டு நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையிலும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தோசையை வந்து நீங்கள் dosa மாவுலேயும் செய்யலாம். நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா dosa மாவு, அதுலேயும் செய்யலாம். இது போல் மைதா மாவில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் நீங்கள் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த தோசையை நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட காலியாகும். குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாக்கி உள்ள மாவை இதே போலவே நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு தேங்காய் வச்சுட்டு நம்ம இதே போலவே நல்லா மடித்து விட்டு அழுத்தி நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்து வேக வச்சு வச்சுக்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷான coconut சேர்க்குறதுனால அந்த தேங்காய் பாலோட சுவை நல்ல டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ coconut வச்சு சூப்பரான dosa ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. இதே போலவே நீங்கள் dosa மாவுலேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த dosa ரெசிப்பியை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம coconut dosa எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளார ஸ்டஃபிங்கோட எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.